அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 26/4/2025 700வது ட்ரா. இது akshaya ட்ரா, ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன்கள் இன்றைக்கி எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு சூப்பரான ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் தான். பட் இன்றைக்கி வீடியோ ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் வீடியோ போட்டுருவேன்னு நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக பார்க்குற பட்சத்தில் தான் இது ஒரு ஐடியா. பட் வந்து இது ஒரு நல்ல ஒரு ஐடியா. பட் இது மாதிரி தான் நம்ம ஒரு 1876ங்கிற மாதிரி ஒரு 4Dயே வின்னிங் கொடுத்தோம் அப்படிங்கிறதுனால அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் இங்கே அமையுது. பட் வந்து ஒரு சில எண்கள் மாறி வர்றதுனால அந்த எண்களை நம்ம எப்படி முறையாக கரெக்டாக அதை வந்து நம்ம ஒரு 4D எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளில் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு அதில் ALL அப்படிங்கிற ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை ஆளுங்கிற ஒரு ஆப்ஷனை அழுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் எந்த நேரத்தில் வீடியோ போட்டாலும் அடுத்த செகண்டே உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக வரும். ஒரு சிலர் வீடியோ ரொம்ப லேட்டாக வருது அப்படிங்கிற நிறைய காரணங்கள் எதனாலன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, பட் அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை டிக் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் மாதிரி உங்களுக்கு வந்து நிற்கும். அந்த மாதிரி பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ போட்டாலும் ஏதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஏதாவது குரூப்பில் ஜாயின் பண்ணுறது சம்மந்தப்பட்டதோ அல்லது ஏதாவது கடைசி நேரத்தில் வரக்கூடிய கணிப்புகளோ கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்த மேலே காட்டும், சரிங்களா? அதனால் இன்றைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு நம்மளோட சேனலை பிடிச்சிருக்கு, இந்த மாதிரியான ஒரு நல்ல கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட நண்பர்களுக்கு இந்த நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்கும் ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த 26/4 ட்ரா, சரிங்களா? இந்த ட்ராவில் ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த இடத்த மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் இந்த 4D மட்டும் நல்லா நோட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல 0909 அப்படின்ட்டு மேலேருந்து கீழே அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9096ன்னு லெஃப்ட்லேருந்து ரைட்டில் பார்த்தீங்கன்னா 9096ன்னு இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த சி போர்டு இருக்குது இல்லைங்களா, இந்த சி போர்டில் 6 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. இந்த 6ஐ சஸ்பென்ஸ் பண்ணுவோம். இந்த 6ங்கிற நம்பரை மறைச்சிருவோம். இந்த 6ங்கிற நம்பரை மறைச்சா இப்போ இந்த நம்பரில் என்ன வருது, 0909 அப்படின்னு வருது. அப்போ கீழேருந்து பார்க்கும்போது 9090 அப்படின்னு வருது. அப்போ இந்த நம்பரை 4Dயை பாருங்கள், 909 வருது. அப்போ இந்த இடத்துல என்ன வருது அப்படிங்கிற ஒரு சிம்பிளாக ஒரு லாஜிக்காக சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல 0 அப்படின்னு வச்சோன்னா இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 9090 மேலேருந்து பார்த்தா கீழேருந்து மேலே போகிற மாதிரி 9090ன்னு இருக்குது, ஓகேங்களா? கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், நல்ல ஒரு பேட்டர்னு. அடுத்து பாருங்கள் 8919 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. 8919 ஒரு 4D போன வாரம் நடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த 4D வந்து 8919. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துல என்ன இருக்குது, 091 அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் எதுவும் பாக்ஸ் இல்லை, 0 இந்த 8919 இங்கே மேட்ச் ஆகலையே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 0 இருக்கு இல்லையா, இந்த ஜீரோவை நம்ம என்ன பண்ணுறோன்னா 8 அப்படின்னு கன்சிடர் பண்ணும்பொழுது இப்போ இந்த 4Dயை பாருங்கள், 8919. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 8 இருக்குது, 9 1 இருக்குது. அப்போ கீழே வந்து இந்த இடத்துல 9 வர்றதுக்கான சான்சஸ் இருந்ததுன்னா அப்போ இந்த இடத்துல ஒரு 9 வரலாம். பி போர்டில் இன்றைக்கி 9 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் இந்த பேட்டர்னை பாருங்கள், 5987 அப்படிங்கிற ஒரு 4D. இந்த 5987 ஒருவேளை இந்த சைடில் இருக்கக்கூடிய 9857 இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த நம்பர் டைரெக்டாக இல்லை, ஆனால் பாக்ஸில் இருக்குது 5987. ஆனால் இதை இந்த லாஜிக்காக பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்கள், இப்போ டி போர்டை பாருங்களேன், 598 இருக்குது. அப்போ இந்த இடத்துல 7 அப்படின்னு வைக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய அந்த பிங்க் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய 5987 அப்படிங்கிற நம்பரே இங்கே இடத்துல வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல 7. ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த இடத்துல என்ன இருந்துச்சு? 0 அப்படின்னு இருந்துச்சு. ஒருவேளை இந்த இடத்துல 0வும் டி போர்டாக வரலாம். ஓகேங்களா? 0 கூட டி போர்டாக வரலாம். அப்போ இந்த இடத்துல 7 அப்படிங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அடுத்து இந்த இடத்துல 6. ஏன் இந்த இடத்துல நான் 6 வைக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல ஏன் நான் 6 வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா இந்த பேட்டர்னு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாருங்களேன். இப்போ இந்த 9096ன்னு வச்சோம் இல்லையா, 9096ஐ நம்ம என்ன பண்ணோம், சி போர்டில் 0 பண்ணி வச்சோம். அந்த 6ஐ 0வாக பண்ணோம். அப்போ இந்த இடத்துல 6ன்னு பண்ணதை திரும்ப அந்த ரிசல்ட்டே போடுவோமே, 6 அப்படிங்கிற ரிசல்ட் தான் இருந்துச்சு அன்னைக்கு, 9096 தானே இருந்துச்சு. இப்போ இந்த நம்பரில் இந்த கட்டத்தை பாருங்களேன், இந்த கட்டத்தில் இந்த நம்பரை பாருங்கள், மேலேருந்து 9096. அப்போ இந்த ப்ளூ கட்டத்தில் பாருங்கள், சாரி அந்த ரெட் கலர் கட்டத்தில் பாருங்கள், 9096ன்னு இருக்குது. அப்போ இந்த பேட்டர்ன் ஏதோ ஒரு சம்திங்கான ஒரு விஷயமா இருக்குது. பட் இந்த இடத்துல என்ன இருக்குது, 7 6 9 இருக்குது. அதே 7 6 9 இந்த இடத்துல வர மாதிரி D board A board B போர்டுங்கிற மாதிரி 7 6 9 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவில் உட்காரலாம். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்? இன்றைக்கி சி போர்டு சரியாக நம்ம மேட்ச் பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு 4D எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறதான் நான் ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக சொல்கிறேன். பட் இந்த இடத்துல என்ன வர்றதுக்கு, எந்த நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். இந்த நம்பரில் 8 அப்படிங்கிற நம்பர் வரலாம். ஏன்னா இந்த இடத்துல பாருங்கள், கண்டினியூ நம்பர் தான் இருக்குது. மேலே பாருங்களேன், இங்கே 5 இருக்குது, 7 இருக்குது, 6 இருக்குது, 9 இருக்குது. அப்போ 8 தான் இல்லை, 5 6 7 8, 5 6 7 8. மேலே 8 9இதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் அதை கன்சிடர் பண்ணாதீங்க. இந்த இடத்துல 7 6 9 8ன்னு இருக்குது. ஏன்னா இந்த இடம் தான் நம்ம முக்கியம். 7 6 9 8. அப்போ இந்த 7 6 9 8 அப்படிங்கிறது இந்த பேட்டர்னில் இப்படி வந்து க்ளோஸ் ஆகலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இப்படி வந்து 7698ங்கிற ஒரு சிங்கிள் ஷாட் 4D இன்றைக்கி வருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சி போர்டு மட்டும் நமக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இன்னும் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் கேளுங்க. இந்த இடத்துல பாருங்கள், 5987 இருக்கா? இந்த இடத்துல நல்லா பாருங்கள், இந்த இடத்துல 5987. அப்போ 5987 மேலேருந்து பாருங்கள், 5987 ஆச்சுங்களா? அடுத்து 9096 ஓகேங்களா?
9096 9096 மேலேருந்து 9096. ஓகேங்களா? இப்போ அடுத்து 8919ஆ இந்த இடத்துல பாருங்களேன், 8919 இருக்கா? அப்போ இந்த இடத்துல 8919 8919 8919 சூப்பராக முடியுது. அப்போ இந்த இடத்துல என்ன வருதுன்னு பார்த்தா 7698 8 க்ளோஸ் ஆகுமான்னு தான் தெரியல. பட் வந்து அந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். 7698ங்கிறத இந்த இடத்துல 7698 ஆக கூட வரலாம். அதனால் இந்த இடத்துல 7698 7698 அப்படிங்கிற மாதிரி முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். சி போர்டில் 8 பெண்டிங் வைக்கிறோம். ஏன்னா டி போர்டில் ஏ போர்டில் பெண்டிங் இருக்கிறது, சாரி பி போர்டில் பெண்டிங் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நாள் வந்து என்ன ஆச்சு, நேற்று விட்டு முந்தின நாள் வந்து சி போர்டில் பெண்டிங் இருந்தது. ஓகேங்களா? அதாவது பி போர்டில் பெண்டிங் இருந்தது. அந்த 8 வந்து 41 நாட்களாக பெண்டிங் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி சான்சஸ் கிடச்சி இந்த நம்பர் வந்து இன்றைக்கி சி போர்டில் உட்காந்து, இன்றைக்கி இந்த நம்பர் சி போர்டில் 8 உட்காந்து கண்டிப்பாக வர மாதிரி தான் தெரியுது. பட் பார்ப்போம், ஒரு கணிப்பு தான். 7698ங்கிறது சி போர்டில் 8 வந்தால் இந்த 7698ங்கிறது 4Dயாக அமையலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம எழுதி போடுறது 7690. அதாவது சி போர்டில் என்ன வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிலங்கும்போது 7690லேருந்து 7691, 7692, 7693, 7694, 7695, 7696, 7698, 7699, 7691 அப்படிங்கிற மாதிரி முடியுது. இம்பார்ட்டண்ட்டாக அது இருக்கிறது 7698. முடிஞ்சதுன்னா பிக் பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி ஒரு 100 ரூபாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது நார்மலாக விளையாடக்கூடியவர்கள் ஒரு 20 ரூபா 25 ரூபா டோக்கனில் ஒரு 1 லட்ச ரூபா ப்ரைஸுக்கு இந்த நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதற்கு பிறகு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்து நம்ம ஒரு 4 நாட்களாக, ஓகேங்களா, நம்ம 4 நாட்களாக நம்ம கொடுத்துருந்த ஃபாலோ அப் நம்பரில் எல்லா நம்பருமே வந்துச்சு. 22 வந்துச்சு, 99 வந்துச்சு, 77 நேற்று கூட 99 பிசியில் வந்துச்சு. கண்டிப்பாக பிசியில் 99 வரும் அப்படிங்கிறதையும் 2 நாட்களுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ அப்பில் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்க ஃபாலோ பண்ணாங்க, வின்னிங்கும் வாங்கியிருக்காங்க. யூடியூப்பை பார்க்கக்கூடிய நிறைய பேருமே அதை ஃபாலோ அப் நம்பரில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நேற்று விட்டு முந்தின நாள் நான் என்ன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த 279ங்கிறது மிக சிறந்த நம்பராக இருக்குது. இந்த மாதம் நிறைய பேட்டர்னில் இந்த நம்பர் உட்காந்துருக்கு. இந்த 279 நீங்கள் ஆல் போர்டாகவும் ட்ரை பண்ணலாம், ஏபிபிசிஏசியாகவும் ட்ரை பண்ணலாம். அல்லது டபுள்ஸ் நம்பரை மட்டும் 22 77 99க்கு நம்பரை எடுத்து தினமும் ஒரு 2 செட்டு 2 செட்டு அல்லது பிக் பிளேயர்ஸாக இருந்தால் ஒரு 5 செட்டுங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறதையும் நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அது சொல்லி ரெண்டாவது நாள் 22 சொன்ன நாளே 22 வந்தது. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பிசி 22 வந்தது. அடுத்து 92 ஏசியில் 92 ஃபாலோப்பில் கொடுத்த 5 5 நம்பரில் 92 ஏசியில் வந்துச்சு. சரிங்களா? அதையும் நான் சொல்லியிருந்தேன், 5 5 செட்டு இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா 2 2 இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே போல் நேற்று வந்து பிசி 99 சூப்பராக மேட்ச் பண்ணி முடித்தாங்க. அதனால் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற மெசேஜை கொடுத்தீங்கன்னா அதுக்குண்டான மாத கட்டணம் செலுத்திட்டு நீங்கள் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ இந்த டைம் வந்து இப்போ 2:17 ஆகிடுச்சு. பட் இந்த டைமுக்கு மேலே நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன்னா உங்களுக்கு 2:45க்குள்ளே கண்டிப்பாக கிடச்சிரும், அல்லது 2:30 மணிக்குள்ளே கிடச்சிரும். பட் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மேலும் இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, என்னன்னு பார்ப்போம்.
கடுப்பாய் வந்துருக்கு. இப்பதான் வந்து கொடுத்துட்டு அவங்க பக்கத்துல எல்லாம் கொடுத்து இருக்காங்கல்ல, நம்ம
மேக்ஸிமம் நம்ம ஆல்ரெடி என்ன கொடுத்துருக்கோம், இந்த 5050 7030 6040 7525 அப்படிங்கிற நம்பர் 4 டே ஃபாலோப்பில் கொடுத்துருக்கோம். போய் மனசில் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் சண்டேயில் 50 50 50 அப்படிங்கிற நம்பர் முடியணும். 50 05 55 00 அப்படிங்கிற நம்பரை பயன்படுத்துங்க. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா 3355 அப்படிங்கிற நம்பரு 00வையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ட்ரிபிள்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பி போர்டில் 8 இன்றைக்கி ஓப்பன் ஆகலைன்னா அடுத்த மாதம் சிறந்த எண்ணாக இருக்கும். பி போர்டில் 8 கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடுங்க. ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.